வந்தவர்கள் பெருந்தன்மையோடு வந்திருக்கிறார்கள், வரவேற்கிறோம். ஜனநாயக உணர்வு அவர்களுக்கு இருக்கிறது. மற்றவர்கள் ஏதோ தனிப்பட்ட காரணங்களுக்காக பயந்து கொண்டு வெளிப்படை எம்பானி பயந்தாங்கொள்ளிகள் வரவில்லை, வீரர்கள் வந்தார்கள்.
Meriba paneer soda. I trust Meriba.
இல்லை, ஒருத்தராக கேளுங்க, எனக்கு புரியல. முதலில் விழிப்புணர்ச்சி ஏற்படுத்த வேண்டும். இந்த எஸ்ஐஆர் என்றாலே என்ன என்று தெரியவில்லை பாதி பேருக்கு. அது மட்டுமல்ல, இந்த எஸ்ஐஆர் நடத்தப்பட்ட நேரத்திலே நியூ டெல்லி புது புது அதாவது டெல்லியிலே நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில், அதே போல் மகாராஷ்டிராவில், பீகாரிலே என்னெல்லாம் நடந்தது, இதையெல்லாம் பொதுமக்கள் மத்திகளுக்கு ஆதாரத்தோடு எடுத்து விளக்கப் போகிறோம். இன்றைக்கு கெஜ்ரிவாலுக்கு ஏற்பட்ட கதி, அதே போல் பீகாரிலே அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கிற கதி, இதெல்லாம் தமிழ்நாட்டுக்கு திட்டமிட்டு இந்த எஸ்ஐஆர் என்பது வாக்காளர்களை சேர்ப்பதற்காக அல்ல, குறிப்பிட்ட சில பேரை வாக்காளர் பட்டியலிருந்து நீக்குவதற்கான சதி.
சார், ஒத்த கருத்துடைய மற்ற மாநில முதல்வர்களை இது தொடர்பாக சந்திக்கிறதுக்கான ஏதாவது திட்டம் இருக்கிறதா? மாநில முதல்வர்களை வந்து
அது அனை தோழமை கட்சிகள் கூட்டம் விரைவில் கூட்டி அது அவர்கள் என்ன முடிவெடுக்கிறார்களோ அதற்கேற்றாற்போல தளபதி அவர்கள் முடிவெடுப்பார்கள்.
சார், அழைப்பு விடுக்கப்பட்டும் அழைப்பு விடுக்கப்பட்டும் கூட்டத்திற்கு வராத கட்சிகள் பற்றி உங்களுடைய கருத்து என்ன சார்?
வராதவர்களை பற்றி கவலை, வந்தவங்களே அதிகமாக இருக்கிற போது வராதவங்களை பற்றி கவலைப்பட்டுங்கன்னா பிரயோஜனம்? வந்த அதாவது வந்தவர்கள் பெருந்தன்மையோடு வந்திருக்கிறார்கள், வரவேற்கிறோம். ஜனநாயக உணர்வு அவர்களுக்கு இருக்கிறது. மற்றவர்கள் ஏதோ தனிப்பட்ட காரணங்களுக்காக பயந்து கொண்டு வெளிப்படை எம்பானி பயந்தாங்கொள்ளிகள் வரவில்லை, வீரர்கள் வந்தார்கள், அவ்வளோதான்.
சார், எஸ்ஐஆர் எஸ்ஐஆர்ன்ற பேர்ல குடியுரிமை திருத்த சட்டத்தை இந்த அரசு மறைமுகமா அமல்படுத்துது.
இது மறை இது வேறு நத்திங், வேறு நேரடியாக செய்ய முடியாததை மறைமுகமாக செய்யப்போகிறார் என்பதுதான் எல்லாருடைய கருத்தும். ஏறத்தாழ அங்கே பேசிய அத்தனை கட்சி தலைவர்களும் இது எஸ்ஐஆர் என்பது மட்டுமல்ல, என்ஆர்சியை கொண்டு வருவதற்கு குடியுரிமையை கொஸ்டின் பண்ணுவதற்குரிய ஒரு சதி, திட்டமிட்ட சதி, கான்ஸ்பிரசி என்றே சொன்னார்கள்.
மீண்டும் வந்து நீதிமன்றம் போவேன் அப்படின்னு சொல்றது என்ன வகையான தீர்வை தரும்?
அது நீதிமன்றத்திற்கே கடைசி இடம் அதுதான். அந்த நீதிமன்றத்தின் மூலமாகத்தான் நாம் எதையும் தீர்க்க முடியும்.
ஆகவே நீதிமன்றத்தின் மீது எங்களுக்கு நம்பிக்கை உண்டு. இந்த எஸ்ஐஆர் விசாரணையில் இருக்கிற போதே ஏன் இந்த அவசரம் என்பதை வழக்கு போடுகிற போது வழக்கறிஞர்கள் இதையும் ஒரு பாயிண்ட்டாக அங்கே வைப்பாங்க. When the case is pending before the Supreme Court, what is the urgency for the election company commission to implement it in wherever elections are going to happen within the, in a month, four or five months? What is the urgency? It is, that does not amount to contempt of Supreme Court கூட இதை சொல்லலாம். ஆக இதெல்லாம் வழக்கறிஞர்கள் வாதங்களை எடுத்து வைப்பார்கள்.
Meriba paneer soda. I trust Meriba.